ஆண்டவர் Jesus கிறிஸ்துவுக்குள் என கருமையான சகோதர சகோதரிகளே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி உலகை ஒளி உலுக்கிய ஒரு கோர சம்பவம் நமக்கெல்லாம் தெரியும். இந்த Titanic கப்பலை பற்றி. உலகத்திலே ஒரு பிரம்மாண்டமான இது ஒரு கப்பல். இந்த கப்பலை வடிவமைப்பதற்கு பல்வேறு இடங்களிலிருந்து பல்வேறு மேதாவிகள் எல்லாம் வரவழைக்கப்பட்டார்களாம். பல்வேறு ஞானிகள், பல்வேறு அறிஞர்கள் எல்லாம் அழைத்து இந்த கப்பல் மற்ற எல்லா கப்பலை விட ஒரு உயர்ந்ததாக இருக்க வேண்டும், இது பிரம்மாண்டமாக இருக்க வேண்டும், மக்களை வியப்பிலே ஆழ்த்த வேண்டும் என்று சொல்லி ஒரு பெரிய நோக்கத்தில் இந்த மேதாவிகள் எல்லாம் இந்த கப்பலை உருவாக்கி கொண்டே இருந்தார்களாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நுட்பத்தில் பல்வேறு அதிகமான மக்களை ஏற்றி செல்லக்கூடிய ஒரு உயர்தர கப்பலாக இந்த Titanic கப்பல் மாறி மக்களுடைய பயன்பாட்டிற்கு இது கொண்டு வரப்படுகிறது. மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வருகிற போது அந்த கப்பலை சுற்றி ஏராளமான இந்த ஆட்டோகிராஃப் எல்லாம் எழுதுவாங்களாம். இந்த கப்பலை சுற்றி அவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான அந்த வார்த்தைகள் எல்லாம் அதிலே பொதிக்கப்பட்டு கொண்டே இருந்ததாம். அப்படி பொதிக்கப்பட்டு கொண்டிருந்த இந்த Titanic கப்பலில் இப்பேற்பட்ட ஒரு வார்த்தை அதிலே பதிவு செய்யப்பட்டிருந்ததா. We have a boat but even God cannot sink the boat என்று சொல்லி அதிலே எழுதப்பட்டிருந்ததா. We have a boat but even God cannot sink the boat என்று சொல்லி அதிலே எழுதப்பட்டிருந்ததா. அப்படியானால் நமக்கு என்று சொல்லி ஒரு மிக பெரிய கப்பல் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதை கடவுளே நினைத்தாலும் இதை மூழ்கடிக்க முடியாது என்று சொல்லி அந்த வார்த்தை அதில் எழுதப்பட்டிருந்ததா. ஆனால் உங்களுக்கு தெரியும், நாளடைவிலே ஏப்ரல் பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாவது ஆண்டு நள்ளிரவு இந்த கப்பலானது வட அட்லாண்டிக் நோக்கி வந்து கொண்டிருக்கிற போது அது பனிப்பாறையிலே மோதி ஏறக்குறைய பல கணக்கான மக்கள் அதிலே உயிர் இழந்து போனார்கள் என்று சொல்லி நமக்கெல்லாம் தெரியும். அப்படியானால் நாம் இந்த உலகத்திலே கடவுளை விட மிஞ்சி வாழ வேண்டும் என்று சொல்லி நாம் பெருமையிலும் நாம் அதைவிட ஆசைப்பட்டு வாழ்ந்தோம் என்று சொன்னால் நாம் இப்பேற்பட்ட நிலையிலே நாம் அழிந்து போய்விடுவோம். அப்பொழுதுதான் அந்த மேதாவிகள் எல்லாம் உணர்ந்து கொண்டார்களாம், நாம் பல நேரங்களிலே கடவுளை சார்ந்து வாழாமல் மனித எண்ணத்திலே மனிதர்களாகி நாம் இப்பேற்பட்ட நிலையிலே வாழ்ந்ததினால்தான் இந்த ஒரு கோர சம்பவம் நிகழ்ந்தது.
நாம் இத்தனை நாட்கள் இப்பேற்பட்ட இந்த கப்பலை உருவாக்குவதற்கு கடவுள் கொடுத்த ஞானம்தான், கடவுள் கொடுத்த அந்த சிந்தனை ஆற்றல், அந்த தைரியம்தான் நமக்கு இப்பேற்பட்ட ஒரு கப்பலை வடிவமைப்பு கொண்டு வந்தது என்று சொல்லி அவர்கள் ஒருபோதுமே நினைக்காத காரணம்தான் இப்பேற்பட்ட ஒரு அழிவு. மனிதர்களாகிய நாம் ஒருபோதும் கடவுளை மிஞ்சி விட முடியாது.